Hello guys, welcome back. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி தான் பார்த்துக்கிருக்கோம். சென்னை பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, ஏன் காரைக்குடி பிரியாணி கூட சாப்பிட்ருப்பீங்க. நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் அபிராம பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? இங்கே எல்லாமே ஸ்பெஷலு தாங்க. இங்கே ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுல ஸ்பெஷலுங்க இந்த அபிராமம். எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மஞ்சச்சோறுன்னு சொல்லுவாங்க. இந்த தேங்காய் சோறு எங்கேயுமே அந்த அளவுக்கு அடிச்சுக்கிற முடியாதுங்க. இந்த தேங்காய் சோறு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே ஸ்பெஷல் புரோட்டா. அந்த புரோட்டா இங்கே மாத்திரம் இல்லைங்க, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, எல்லா மாநிலம் எல்லா மாவட்டத்துக்கும் அனைத்து இதுக்கும் போய்க்கிட்டு இருக்குங்க நம்ம ஸ்பெஷல் புரோட்டா. அந்த அளவுக்கு நம்ம ஊரில் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அனைவரும் சாப்பிட வாங்க, இங்கே செம்மையாக இருக்கும். நம்ம ஊர் பிரியாணியை பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மஞ்சச்சோறுக்கு புளிச்சாறு தால்ச்சான்னு சொல்லுவாங்களே, அதை விடங்க செம்மையாக. இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஊரில் வெங்காய சம்பா செம்மையாக இருக்குங்க. நம்ம ஊர் சாப்பாடை அடிச்சுக்கிற எங்கேயுமே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஊர் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஓங்கி அடித்தா 1.5 டன்னு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஊர் சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீ.